मांगो अमित शाह माफी मांगो, अमित शाह इस्तीफा दो, अमित शाह इस्तीफा दो। जय भीम, जय जय भीम, जय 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 भीम, जय भीम, जय जय भीम, जय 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 भीम। अमित शाह माफी मांगो, माफी मांगो, माफी मांगो, अमित शाह माफी मांगो, अमित शाह इस्तीफा दो। मोदी सरकार होश में आओ, होश में आओ, होश में आओ। अमित शाह इस्तीफा दो, अमित शाह इस्तीफा दो, अमित शाह माफी मांगो।
கவலைப்படாதீங்க. தலைவர் கிளீனா கவராரு. ரெக்கார்ட் பண்ண சொல்லிருக்கீங்க.
संविधान का अपमान बंद करो, बंद करो, बंद करो। संविधान का अपमान बंद करो, बंद करो, बंद करो। जय भीम, जय जय भीम, जय भीम, जय जय भीम, जय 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 भीम, जय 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 भीम, जय भीम, जय जय भीम, जय भीम, जय जय भीम, जय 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 भीम, जय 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 भीम। माफी मांगो, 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 माफी मांगो।
नहीं सहेगा हिंदुस्तान, नहीं सहेगा हिंदुस्तान। इस्तीफा दो, इस्तीफा दो, इस्तीफा दो, इस्तीफा दो। जय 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 भीम, जय भीम, जय भीम, जय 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 भीम, जय भीम, जय भीम। बाबा साहब का अपमान नहीं सहेगा। बाबा साहब का अपमान, बाबा साहब का अपमान,
नहीं सहेगा हिंदुस्तान, नहीं सहेगा हिंदुस्तान। जय भीम, जय भीम, जय भीम, जय भीम। Single line, single line.
एक लाइव चल रहा भैया, एक मिनट जरा लाइव चल रहा भैया, लाइव चल रहा।
अरे इस टाइम में ऐसे क्यों कर रहे हैं?
अरे बाबा साहब का ये अपमान नहीं सहेगा, बाबा साहब का ये अपमान नहीं सहेगा।
तो பின்னாடி வர, பின்னாடி வர, பின்னாடி.
ये अपमान
नहीं सहेंगे, नहीं सहेंगे, बाबा साहब के अपमान नहीं सहेंगे।
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை
அம்பேத்கரை
அவமதித்த அமித் ஷாவை வன்மையாக கண்டிக்கின்றோம்,
யாக கண்டிக்கின்றோம்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
அமித் ஷாவே பதவி விலகு,
அமித்ஷாவே பதவி விலகு.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
அமித் ஷாவே ராஜினாமா செய்,
அமித்ஷாவே ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
அமித் ஷாவே ராஜினாமா செய்,
அமித்ஷாவே ராஜினாமா செய்.
வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
சனாதனத்தை வேறறுப்போம்.
சனாதனத்தை வேறறுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
சனாதனத்தை வேறறுப்போம்.
சனாதனத்தை வேறறுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரசமைப்பு சட்டத்தை
அரசமைப்பு சட்டத்தை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
இந்திய தேசத்தை
இந்தியா தேசத்தை
RSS கும்பலிடமிருந்து
RSS கும்பலிடமிருந்து
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
அமித் ஷாவே பதவி விலகு.
அமித் ஷாவை பதவி விலகு.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
அமித் ஷாவே ராஜினாமா செய்.
அமித் ஷாவை ராஜினாமா செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இந்தியா கூட்டணி உறுப்பினர்கள்
இந்தியா கூட்டணி உறுப்பினர்கள்
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அமித் ஷாவை கண்டிக்கின்றோம்.
அமித் ஷாவை கண்டிக்கின்றோம்.
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
தேச விரோத கும்பலே.
தேச விரோத சின்றாரு. தேச விரோத சின்றாவே. நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேறு.
राहुल गांधी जो है हाथों में जो है
ஜெய் பீம், ஜெய் ஜெய் பீம்.
ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் ஜெய் பீம்.
ஜெய் பீம்,
జై భీమ్, జై జై భీమ్, జై భీమ్, జై భీమ్, జై జై భీమ్. రాజీనామా చేయాలి, రాజీనామా చేయాలి. అమిత్ షా రాజీనామా చేయాలి, రాజీనామా చేయాలి.
से मोहित राजपूत, दिल्ली।
అమిత్ షా రాజీనామా చేయాలి. ఇవ్వాలి, ఇవ్వాలి, రాజీనామా ఇవ్వాలి, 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 రాజీనామా ఇవ్వాలి.
రాజీనామా చేయాలి, చేయాలి,
చేయాలి, చేయాలి.
అమిత్ షా రాజీనామా చేయాలి, చేయాలి.
అమిత్ షా రాజీనామా చేయాలి,
చేయాలి, చేయాలి.
అమిత్ షా రాజీనామా చేయాలి,
చేయాలి, చేయాలి.
అమిత్ షా రాజీనామా చేయాలి,
చేయాలి, చేయాలి.
రాజీనామా చేయాలి,
చేయాలి, చేయాలి.
రాజీనామా చేయాలి.
అమిత్ షా రాజీనామా చేయాలి,
చేయాలి, చేయాలి.
జై భీమ్, జై
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசு அமைப்பு சட்டத்தை
రాజీనామా చేయి, రాజీనామా చేయి.
அமித் ஷாவே ராஜினாமா செய்.
అమిత్ షా రాజీనామా చేయి.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
రాజీనామా చేయి, రాజీనామా చేయి.
அமித் ஷாவே ராஜினாமா செய்.
రాజీనామా చేయి, రాజీనామా చేయి.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
RSS கும்பலே,
RSS கும்பலே.
நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேறு,
நாடாளுமன்றத்தை வெளியேறு.
நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
రాజీనామా చేయి, రాజీనామా చేయి.
அமித் ஷாவே ராஜினாமா செய்.
అమిత్ షావే రాజీనామా చేయి.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
யாரே அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
നാട്ടിലെ സമരം പോലെ ആയിരുന്നു.